வணக்கம். கஞ்சகம் உணவு மருத்துவமனை வட்டமேசை ஆயுஷ் மருத்துவ முகாம் சென்னையில் வரும் ஞாயிறு காலை எட்டு மணிக்கு தொடங்குகிறது. ஆயுஷ் மருத்துவர்கள் ஐந்து பேர் ஒரு நோயாளி சொல்வதை கேட்பார்கள். நோயாளியுடன் ஆலோசனையும் நடத்துவார்கள். பிறகு மருத்துவர்கள் நோயாளி குறித்து கலந்து ஆலோசித்து சரியான தீர்வை வழங்குவார்கள் என்றும், மருந்தில்லா மருத்துவம் போதுமா, உள்மருந்துகள் என்னென்ன அல்லது வெளிப்புற சிகிச்சை தேவையா, கடைபிடிக்க வேண்டிய உணவு முறைகள் என்னென்ன என முழுமையான ஆலோசனை வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். ஆலோசனைக்கு வருபவர்கள் கட்டாயம் முன்பதிவு செய்யும்படி கூறப்பட்டுள்ளது. முன்பதிவு வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு எட்டு ஐந்து மூன்று ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம். ஆலோசனை மற்றும் பதிவு கட்டணம் ஆயிரம் ரூபாய். மருத்துவ பரிசோதனை ரிப்போர்ட் இருந்தால் அவசியம் கொண்டு செல்லுங்கள். எந்த மருத்துவம் நமக்கு சரியாக இருக்கும் என்ற குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு இது ஒரு தீர்வாக இருக்கும். நடைபெறும் இடம் ட்ரீ நிலையம், எண் இருபத்து இரண்டு இருபத்து ஆறு, துரைசாமி சாலை, தி நகர், சென்னை. முகவரி உதவிக்கு ஒன்பது எட்டு எட்டு நான்கு நான்கு இரண்டு ஜீரோ நான்கு ஜீரோ எட்டு. நன்றி, வணக்கம்.